கணங்களோட அதிபதியாகிற பட்டாபிஷேகத்தப்ப விநாயகர் உடுத்தி கொள்றதுக்காக பள பளக்கிற வண்ண பட்டாடைகளை பார்வதி தேவி எடுத்து வச்சிருந்த போதோ விநாயகர் வெண்ணிற ஆடைகளையே உடுத்தி கொண்டாரு. அதை பார்த்த பார்வதி தேவி, இப்படிப்பட்ட சுப வேளையில எதுக்காக வெண்ணிற ஆடைகளை உடுத்தி கொள்ளற அப்படின்னு கேட்டாங்க. விநாயகர் அதுக்கு, வெள்ளை நிறம் தூய்மைக்கும் அறிவு மிக்கதற்கும் எடுத்துக்காட்டு, அதனால தான் வெள்ளைகளை உடுத்தி கொண்டேன்னு சொன்னாரு. பட்டாபிஷேகம் நடந்து விநாயகர் கணநாதர் ஆனாரு. ஜெயலட்சுமிங்கிற சித்தியையும் வித்யாவதிங்கிற புத்தியையும் அவர் மணந்துக்கிட்டு ரெண்டு மனைவிகளையும் ரெண்டு பக்கங்கள்ல உட்கார வச்சுக்கிட்டாரு. இதே சமயம் எட்டு திக்குகளிலிருந்தும் அஷ்ட சித்திகள் பெண்கள் உருவில் வந்து மாலைகளை விநாயகருக்கு அணிவித்து மனம் புரிந்து கொண்டாங்க. இதனால சித்தி விநாயகருங்கிற பெயரும் அவருக்கு ஏற்பட்டுச்சு. அவருடைய விவாகங்கள் விமரிசையா நடைபெற்றுச்சு. அப்ப மகாவிஷ்ணு என்ன சொன்னார்னா, விநாயகா, இனி யாரு விவாகம் நடத்தினாலும் உன்னை முதல்ல நினைச்சு சங்கல்பம் செஞ்சுக்கிட்டு ஆரம்பிக்கட்டும். உன்னுடைய பிரசன்ன வதனத்தை பார்த்துட்டே இருக்க இருக்க மனநிறைவு ஏற்படும்னு சொன்னாரு. அஷ்ட சித்திகளான பெண்கள் சாமரம் வீச சிம்மாசனத்துல கணபதி தாம் மணந்த சித்தி புத்திங்கிற மனைவிகளோடு அமர்ந்திருந்தது கண்கொள்ளா காட்சியா இருந்துச்சு. அப்ப லட்சுமி தேவி முகத்தை சுழிச்சுக்கிட்டு திரும்பி போவதை பார்த்துட்டு மகாவிஷ்ணு, லட்சுமி போகாத, நில்லு, விநாயகா நீ லட்சுமி தேவியை உன்னுடைய மடியில உட்கார வச்சுக்கோ. ஒரு நிலையில இல்லாம ஓடுற லட்சுமிய ஒரே இடத்துல நீ நிலைக்க செய் அப்படின்னு சொன்னாரு. விநாயகரும் மிக்க மகிழ்ச்சி அடைந்தவரா லட்சுமி தேவியை வணங்கி, தாயே, உங்களை என்னோட மடி மேல அமர்த்தி கொள்ள எவ்வளவு பாக்கியம் செய்தேனோ அப்படின்னு சொன்னாரு. லட்சுமி தேவியும் விநாயகருடைய மடி மீது அமர்ந்து கொண்டாங்க. விநாயகர் லட்சுமி தேவியை ஒரு நிலையில நிறுத்தி தம்முடைய மடி மீது அமர்த்தி கொண்டதை பார்த்துட்டு விஷ்ணு மட்டும் இல்லை, அங்கிருந்த எல்லா தேவர்களும் ரிஷிகளும் முனிவர்களும் மனமகிழ்ந்து போனாங்க. லட்சுமியோடு கூடிய விநாயகரை எல்லாரும் துதிச்சாங்க. விஷ்ணு அப்ப, இப்ப விநாயகர் செல்வ விநாயகர் ஆகிட்டாரு அப்படின்னு சொன்னாரு. நாரதர் அதுக்கு, இந்த விநாயகருக்குத்தான் எவ்வளவு பெயர்கள் ஏற்பட்டு விட்டன, சித்தி விநாயகர், செல்வ விநாயகர், கணநாதர், கணபதி, இன்னும் எவ்வளவோ அப்படின்னு சொல்லி தன்னுடைய வீணையை மீட்டி அவருடைய நாமாவளியை பாடி மூன்று லோகங்களிலும் திரிந்து வர தொடங்கினாரு. ஒரு நாள் விநாயகர் தன்னுடைய வாகனமான மூஞ்சூர் மேல அமர்ந்து விந்திய மலை பகுதியை தாண்டி தென் பகுதியில ஒரு கருநிற மலைக்கு பக்கத்துல போய் இறங்குனாரு. அங்க ஒரே வாழை தோட்டமா இருந்துச்சு. மலைவாசிகள் அங்க தாரை தப்பட்டைகளை ஒழித்து ஆடி பாடிக்கொண்டு இருந்தாங்க.
விநாயகர் ஒரு அழகான சிறுவன் உருவத்துல அவங்களுக்கு முன்னாடி போய் நின்னாரு. மலைவாசிகள் அழகான அந்த சிறுவனை பார்த்துட்டு, ஆஹா, கடவுளே இவனை நமக்கு அனுப்பி இருக்காரு, இவன் எவ்வளவு அழகா இருக்கா, கடவுளுடைய அருளால கிடைத்த இவனை நம்ம அவருக்கே பலியிட்டு அவருடைய மனசை குளிர செய்வோம், அப்ப நமக்கு அவரோட அருள் கிடைக்கும் அப்படின்னு நினைச்சு அவனை தூக்கிட்டு போய் விக்கிரகத்துக்கு முன்னாடி நிறுத்தினாங்க. அங்க ஒரு பெரிய வெட்டறிவாள் இருந்துச்சு. ஒரு சிறுவன் அழுதுட்டே அங்க நின்னுட்டு இருந்தான். அவனோட கழுத்துல செவ்வரளி மாலை இருந்துச்சு. உடல் முழுசும் மஞ்சள் பூசப்பட்டு கருப்பு துணியை அவன் அணிஞ்சிருந்தான். சிறுவன் உருவத்துல போன விநாயகர் மலைவாசிகள் கிட்ட, நான் உங்களுடைய தெய்வத்துக்கிட்ட கொஞ்சம் பேசணும், அதனால என்னை இன்னும் கொஞ்சம் பக்கத்துல கொண்டு போய் விடுங்கன்னு சொன்னார். அவங்களோ பலமா சிரிச்சு, நீ எங்க தெய்வத்து கூட பேச போறியா? பயங்கரமா கரு கருன்னு இருக்கும், நீ அவரை பார்த்த உடனே பயந்து நினைவிழந்து விழுந்துடுவியே அப்படின்னு சொன்னாங்க. விநாயகரும் பதிலுக்கு சிரிச்சுட்டே, உங்க தெய்வம் அப்படியெல்லாம் இல்லை, நீங்க தான் அவரை பத்தி பயங்கரமா கற்பனை செஞ்சுட்டு உயிர் பலி கொடுக்கவும் தயாராகிட்டீங்க. உங்க தெய்வம் ஒரு நாளும் இந்த கொடிய செயல்களை விரும்பினதில்லை. என்ன அவர்கிட்ட பேச விடுங்க, அவரோட உண்மையான உருவத்தை உங்களுக்கு காட்டுறேன், அப்பத்தான் உண்மை தெரியும். உங்க தெய்வம் அழகானவர், இதோ பாருங்க அப்படின்னு சொல்லி அந்த விக்கிரகத்தை தொட்டு தடவ கருப்பா இருந்த அந்த சிலை வாழைத்தண்டு மாதிரி ஆச்சு. கண்களை உருட்டி பயங்கரமா விளங்கிய அந்த விக்கிரகம் அன்பு பார்வையோடு புன்னகை புரிய தொடங்குச்சு. கை நீட்டி விநாயகர் சிறுவனுடைய தலையை தொட்டு ஆசிர்வதிச்சாரு. சிறுவனும் சாமியே சரணம் அப்படின்னு சொல்லி அந்த விக்கிரகத்தை வணங்குனான். கருப்பு நிற சிலை வெள்ளையாகி ஊமையா இருந்த சிறுவன் பேசிய அதிசயத்தை பார்த்துட்டு மலைவாசிகள் திகைச்சு பயபக்தியோடு சிறுவன் வடிவா நின்ன விநாயகரை வணங்கி துதி செஞ்சாங்க. விநாயகர் அதுக்கு, என்ன வணங்க வேண்டாம், உங்களோட தெய்வத்தையே வணங்குங்க, ஆனா பலியிடுவதை நிறுத்துங்க. அந்த தெய்வம் உங்களை தாய் தந்தை குருவை போல காத்து வளர்த்து வழி காட்டும். உங்களோட அன்பை காட்ட அவர் மேல மலர்களை தூவி பழங்களை கொடுங்க. இந்த சிறுவனே உங்களுடைய குரு, இவனே இந்த தெய்வத்தை பூசித்து வர பூசாரியாகவும் இருப்பான். உங்களுக்கு உங்களுடைய தெய்வம் காட்சி அளிக்கும் அப்படின்னு சொல்லி அங்கிருந்து போனாரு. மலை சாதியினர் அவரை வழி அனுப்புனாங்க. விநாயகர் ஒரு மலையோட உச்சிக்கு போனாரு. அங்க பைரவர் சிரம் தாழ்த்தி ஏதோ கவலைப்பட்டவாறு அமர்ந்திருக்கிறத பார்த்தாரு. விநாயகர் அவரை கட்டி தழுவியதும் அவருடைய கருப்பு நிறம் மறைஞ்சு வெள்ளை நிறமா மாறிடுச்சு.
அழகான உருவத்தை அடைஞ்ச பைரவர் சிறுவனான விநாயகர்கிட்ட, நீ விநாயகன் தானே? உன்னாலதான் என்னுடைய நிறம் மாறுங்கிறது எனக்கு தெரியும். நான் பிறந்தப்பவே இப்படி அசரீரி வாக்கு ஒன்று சொல்லுச்சு. இந்த மலை மீது துணிந்து யாருமே ஏறி வரல. என்னை பார்த்து பட்சிகளும் மிருகங்களும் கூட கத்தாம இருந்துடும். நீ எப்ப வந்து இந்த உருவத்தை எனக்கு கொடுத்து என்ன தேவனாக்குவ அப்படின்னு தான் நான் காத்திருந்தேன். இனிமே நீ செய்ய வேண்டியது ஒண்ணுதான் இருக்கு. நீ உண்மையான உருவத்துல எனக்கு காட்சி கொடு அப்படின்னு சொன்னாரு. விநாயகரோ தம்முடைய உண்மையான உருவத்தை காட்டி, பைரவரே, இனி மக்கள் உம்மை கடவுளாக போற்றி வழிபடுவாங்க. சிவனும் விஷ்ணுவும் உம்மிடம் இருப்பதால உம்மக்கான நான் ஆவலோடு இங்கு வந்தேன். சிவனுக்கும் மோகினி வடிவத்துல வந்த விஷ்ணுவுக்கும் பிறந்தவர் நீர். அதனால உமக்கு கருப்பு நிறம் வந்துச்சு. இப்ப வெள்ளை நிறம் வந்துருச்சு. இந்த மலைவாசிகள் உம்மை காண விரும்புவதால ஒரு முறை அவங்களுக்கு காட்சி அளியும் அப்படின்னு சொன்னாரு. அதுக்கப்புறமா விநாயகர் சிறுவனுடைய வடிவத்துல மலைவாசிகள் கிட்ட போய், இப்ப இந்த விக்கிரகத்தை வணங்கி சுவாமியே சரணம்னு கூவுங்க, உங்களோட தெய்வம் உங்களுக்கு காட்சி அளிக்கும்னு சொன்னாரு. அவங்களும் அப்படியே செஞ்சாங்க. பைரவர் அழகான உருவத்துல அவங்களுக்கு காட்சி கொடுத்தாரு. அவரே தம்மை காப்பவர்னும் தாம் அழைக்கிறப்பவெல்லாம் வந்து தம்மை ரட்சிப்பாருன்னு மலைவாசிகள் நம்புனாங்க. தாரை தப்பட்டைகளை அவங்க பலமா முழக்கி ஆனந்த கூத்தாடுனாங்க. சுவாமியே சரணம், ஐயனே அப்பனே அப்படின்னு உரக்க கூவி அந்த மலை பகுதியே அதிரும்படி செஞ்சாங்க. பைரவரும் அவங்கள ஆசீர்வதித்து மறைய விநாயகரும் அங்கிருந்து போனார். அப்பத்திலிருந்து அந்த மலைவாசிகள் பைரவருக்கு உயிர் பலி கொடுக்கறத நிறுத்தி பழங்களை சமர்ப்பித்து வர தொடங்குனாங்க. அங்க ஒரு பெரிய கோவிலை கட்டி விமர்சையா விழாக்கள் நடத்தி வந்தாங்க. விநாயகர் தான் இப்படியெல்லாம் செஞ்சாருன்னு மலைவாசிகளுக்கு தெரியாது. அவங்க தாம் வணங்குற தெய்வமே அப்படி அற்புதங்களை நிகழ்த்தியதா நினைச்சாங்க. அதுக்கப்புறமா நடந்ததை தெரிஞ்சுக்கிட்டு விநாயகரை வழிபட்டாங்க. மலைவாசிகளை நல்வழிப்படுத்துறதுக்கு அப்புறமா விநாயகர் தம்முடைய வாகனமாகிய மூஞ்சூர் மேல அமர்ந்து வடதிசையில போனாரு. மலைகளும் பொட்டல் மைதானங்களுமா இருந்த அந்த பகுதியில ஆறுகளே இல்லை. அங்க வாழ்ந்த மக்கள் வானத்தை நம்பியே பயிர் செய்து வந்தாங்க. அங்கிருந்த மக்கள் எல்லாம், கங்கை பாயிற பகுதியில வாழற மக்கள் தான் எவ்வளவு புண்ணியம் செஞ்சவங்க, நம்மளுக்கு அப்படிப்பட்ட கங்கை இல்லாது போனாலும் அதிலிருந்து ஒரு கிளை நதியாவது வரக்கூடாதா அப்படின்னு சொல்லி பெருமூச்சு விட்டு கொண்டிருந்தாங்க. இத விநாயகர் கேட்டுட்டாரு. அவரோட மனசு அந்த பகுதி மக்கள் தண்ணீருக்காக படுற பாட்டை நினைச்சு இறங்குச்சு. அவங்களுடைய நிலப்பரப்பு கங்கை நதி சமவெளி போல இருந்தா எவ்வளவு நல்லா இருக்குன்னு நினைச்சாரு.
இமயமலை எப்படி அழகான காடுகள் நீர்வீழ்ச்சிகளோடு காட்சி கொடுக்குதோ அந்த மாதிரி அந்த பொட்டல் வெளிகளை பச்சை பசேலுங்கிற வயல் வெளிகளாக்கலாம் அப்படின்னு நினச்சி மேற்கு பக்கமாக விநாயகர் போனார். சஹ்யாத்ரி மலையில் கௌதமருடைய ஆசிரமம் இருந்துச்சு. அது பச்சை பசேல்னு இருக்கிறத விநாயகர் பார்த்தாரு. அப்ப அவருக்கு ஒரு யோசனை தோன்றுச்சு. உடனே வட திசையில திரும்பி போனாரு. அவரு அந்த பகுதியையும் இமயமலை பகுதியை போலவும் அதனுடைய அடிவாரத்துல பச்சை பசேலுங்கிற வயல்கள் நிறைந்ததாகவும் ஆக்க தீர்மானிச்சாரு.